சிவபெருமான் நெற்றிக்கண் நமக்கு உணர்த்தும் தத்துவம் என்ன தெரியுமா? உண்மையில் சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது ஞானத்தின் வெளிப்பாடாகும். மனிதர்களில் ஆறாவது அறிவு என குறிப்பிடுகிறோமே, அதைத்தான் சிவனுக்கு நெற்றிக்கண்ணாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் உலகை பலமுறை அழிவிலிருந்து காப்பாற்றியுள்ளார். ஒருமுறை விளையாட்டாக பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அப்போது உலகத்திற்கு ஒளி கொடுப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய உடலில் இருந்து அக்னியை வெளிப்படுத்த நெற்றிக்கண்ணை உருவாக்கினார். இந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னியின் மூலம் உலகிற்கு ஒளி கொடுத்தார். சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது அவசர காலத்தையும் தீமைகளின் அழிவு காலத்தையும் குறிப்பதாகும். சிவபெருமானின் ஒரு கண் சூரியன் என்றும் மற்றொரு கண் சந்திரன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் ஞானம் என்னும் ஒளியை வழங்கி வழிகாட்டுவதற்காகவே சிவபெருமான் நெற்றிக்கண்ணை கொண்டுள்ளார். மனிதர்களுக்கு இதே போல் மூன்றாவது கண் உள்ளது. இது நெருக்கடியான காலத்தில் பயன்படுத்த வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் குறிப்பதாகும். சிவபெருமான் ஒரு யோகியாக இருந்து கடும் தவத்தால் ஞான ஒளியை பெற்றதாக சொல்லப்படுகிறது. யோகத்தின் தொடக்கமாகவும் முடிவாகவும் அமைவது சிவனே என்பதால் இவரை ஆதியோகி என்றும் அழைக்கிறோம். நெற்றிக்கண் என்பது ஞானம் மற்றும் நீதி நிலை நிறுத்துவதற்கானதாகும். மேலும் இது முக்காலத்தையும் உணரும் யோக நிலையை காட்டக்கூடியதாகும். இதனாலேயே சிவனை வணங்கும் யோகிகளுக்கும் முக்காலத்தையும் உணர்ந்து வழிகாட்டும் ஆற்றல் இருந்தது. ஒழுக்க நெறியுடன் ஒருவர் எப்போதும் விழிப்புடனும் ஞானத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே நெற்றியில் மூன்றாவது கண் சிவபெருமான் கொண்டிருக்கிறார்.